தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று வரலட்சுமி விரதம் மற்றும் பௌர்ணமி. இன்று பிற்பகல் 2:51 மணி வரையிலும் சதுர்த்தசி, அதற்கு பின்பு பௌர்ணமி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 3:47 மணி வரையிலும் உத்ராடம், அதற்கு பின்பு திருவோணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 3:47 மணி வரையிலும் மிருகசீரிடம், அதற்கு பின்பு திருவாதிரை. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று மகர ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரனின் இந்த சஞ்சாரம் மேஷ ராசி அன்பர்களுக்கு வேலையில் இருப்பவர்களுக்கு சற்று வேலை பலு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இன்றைய நாளில் அலைச்சல்களும் மற்றும் சின்ன சின்ன உடல் சோர்வுகளும் வரலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. இன்று கிரகநிலைகளின் சஞ்சாரம் அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ்ன்னு சொல்லுவோம். மிதுனம், கடகம், சிம்மம் மற்றும் கன்னி இந்த 4 ராசிகளிலும் கிரகங்களினுடைய அமைப்பும், இந்த பக்கத்தில் மீனம், கும்பம் மற்றும் மகரம் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் கிரகநிலைகள் இருப்பதனால் இன்றைய நாளில் 12 ராசிக்காரர்களுக்குமே ஒரு விதமான சில மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். அதில் மேஷராசி அன்பர்களுக்கு, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமான மன சஞ்சலங்கள் இருக்கும். இன்றைய நாளில் இந்த பௌர்ணமி திதி மாலை நேரத்தில் இருப்பதனால் அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அனைத்து விதமான நன்மைகளையும் செய்வார். இன்று ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மன சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும். சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் வில்வார்ச்சனை செய்து கொள்வதும் இவர்களுக்கு சந்திரனினால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலம் குறையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வரலாம். குடும்பத்தில் சுப செலவுகளும் சுப செய்திகளும் காத்திருக்கிறது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனசஞ்சலங்கள் அதிகமாகவே இருக்கும். திருவாதிரை மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் பால் மற்றும் பன்னீர் சந்தனம் பொருட்களை தானமாக அபிஷேகத்திற்கு கொடுக்க சந்திரனினால் ஏற்படக்கூடிய இந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும். மிதுன ராசி நேயர்கள் இன்று வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. சந்திரன் 8ஆம் இடத்திலையும் மற்றும் ராசிநாதன் புதன் 2ஆம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்வது குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களோ அல்லது மனக்குழப்பங்களோ ஏற்படலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. இருந்த போதிலும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனசஞ்சலங்கள் அதிகரிக்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் கணவன் மனைவியிடையே மனஸ்தாபங்களோ அல்லது குழப்பங்களோ வந்து போகும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இன்று எந்த ஒரு அனாவசிய வாக்குவாதங்களோ அல்லது மற்றவர்களுக்காக ஜாமீன் எடுப்பதோ வக்காலத்து வாங்குவதோ விலகி இருப்பது நல்லது. புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளில் காலை நேரத்தில் சற்று சலசலப்பு வந்து போகும். கடகராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே உபவாசம் இருந்து பௌர்ணமி விரதம் மற்றும் லலிதா சகஸ்ரநாம பாராயணம், ஆலய வழிபாடுகள் செய்வதனால் புதன் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் ராசிநாதன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் சற்று தூக்கமின்மை இருக்கலாம். இன்று பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மன சஞ்சலங்கள் இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் ராசியில் இருக்கக்கூடிய கேது செலவுகளை அதிகம் செய்யும். இன்று வருமானங்களை கட்டுக்குள் வைத்து கொள்வது நல்லது. வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் கூட்டு தொழில் செய்பவர்கள் இவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு சற்று மனக்கலக்கங்களும் மன கிளேசங்களும் காலை வேளையில் இருந்தாலும் கூட நண்பர்கள் மூலமாக இன்று குடும்ப குழப்பங்கள் தீரும். கன்னிராசி நேயர்கள், ராசிநாதன் இவர்களுக்கு லாபத்தில் இருப்பது ஒரு பெரிய மன நிறைவு. வியாபாரிகள் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே அமைகிறது. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் பரிசுகளும் பாராட்டுகளும் உண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வரலட்சுமி நோன்பு மற்றும் வரலட்சுமி விரதம் குடும்ப பெண்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமைகிறது. குடும்பத்தில் நற்செய்திகளும் மற்றும் மனதிற்கு நிறைவான நாளாகவுமே அமையும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு நிறைவான நாளாக இருக்கும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று லாபத்தை பெறலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள் மற்றும் மற்ற பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு பதில் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்களுக்கும் இன்று நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும்.
விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே அமைகிறது. மூன்றாம் இடத்தில் சந்திரனும் மற்றும் ராசிநாதன் செவ்வாய் லாபத்தில் இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருந்தாலும் கூட மாலையில் நல்ல ஒரு மன நிறைவும் குடும்ப ஒற்றுமையும் ஓங்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு உயர்வான நாளாகவே அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் மற்றும் நண்பர்களால் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வந்தாலும் கூட பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடம் சில வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வரலாம். குடும்ப தொழில் செய்பவர்கள் மற்றும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இன்று சலசலப்பு வந்து போகும். பொருளாதார விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு மன நிறைவு இருந்தாலும் கூட குடும்பத்தில் இருப்பவர்களால் சற்று சலசலப்பு ஏற்படலாம். மகர ராசி அன்பர்கள், சந்திரன் இன்று மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மன சலசலப்பு சஞ்சலங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன சலசலப்புகள் வரலாம். திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரத்தியாரால் மற்றும் மூன்றாவது நபர்களால் இன்று குடும்பத்தில் சின்ன குழப்பங்கள் வந்து போகும். சந்திரன் ராசியில் இருப்பதனால் இன்று அரிசி தானம் செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், பிள்ளைகள் மற்றும் மற்றவர்களால் இன்றைய நாளில் உங்களுக்கு சந்தோஷங்களும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் பெறலாம். கும்பராசி நேயர்கள், சந்திரன் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் கும்பராசி நேயர்களுக்கு இன்று தேவையில்லாத செலவுகள் காத்திருக்கிறது. ராசியில் ராகு பகவான், 12ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் 2ஆம் இடத்தில் சனி. இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சின்ன சின்ன மன கிளேசங்கள் இருக்கும். குறிப்பாக சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய தகப்பனாரிடத்தில் வாக்குவாதங்களும் சண்டைகளும் வந்து போகலாம். அரிசி தானம் செய்வதோ அல்லது பசுமாடுகளுக்கு உணவளிப்பதோ கும்பராசி நேயர்களுக்கு இன்று நல்ல பரிகாரமாக அமைகிறது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். சந்திரன் லாபத்தில் இருப்பதனால் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது.
5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவானும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் மீனராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளுக்கு சற்று செலவு செய்யக்கூடிய வாய்ப்பும் அந்த அனுபவமும் உங்களுக்கு சந்தோஷத்தை தருவதாகவும் இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று உங்கள் நண்பர்கள் மூலமாக நன்மை நடப்பதும் நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்கள் நண்பர்களை சந்திப்பதும் மனதிற்கு ஒரு ஆறுதலை தரலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.